கவனிமா, இன்று ஏழாம் வகுப்புல, அதாவது இயல் ரெண்டுல இருக்கக்கூடிய மொழியை ஆளும்ல இந்த பயிற்சி வந்திருக்கு உங்களுக்கு. இடைச்சொல் கூ சேர்த்து எழுதுக. அப்ப இடைச்சொல்னா தெரியும், இரண்டு சொல்லுக்கு இடையில வரக்கூடிய சொல் தான் இடைச்சொல்னு சொல்லுவோம். இந்த கூங்கிறது எத்தனாவது வேற்றுமை உருபுமா?
நான்காம்
நான்காம் வேற்றுமை உருபு. I R கு இன் அது கண். இது வந்து இரண்டுல இருந்து ஏழு வரைக்கும் உள்ளது. அப்ப முதல் வேற்றுமைக்கு எட்டாம் வேற்றுமைக்கு என்ன இல்ல? உறுப்புகள் இல்லை.
உறுப்புகள் இல்லை.
அப்ப இந்த கூ வந்து எத்தனாவது வேற்றுமை உருபு?
நான்காம்
நான்காம் வேற்றுமை உருபு. அதோட சென்றான் எங்க வீடு. அப்ப இது ஒரு இடம், இது வினைச்சொல். இந்த மாதிரி ஒரு செயலின் இடத்தை குறிக்க கூ சேர்த்து எழுதணும். புரியுதா? ஒரு செயலின் இடத்தை குறிக்க என்ன சேர்த்து எழுதணும்?
பூ.
கூ என்ற இடைச்சொல்லை சேர்த்து எழுதணும். இப்ப வீடுங்கிறது என்னது? வீட்டுக்கு சென்றான்.
வீட்டுக்கு சென்றான்.
என்னது?
வீட்டுக்கு
வீட்டு இ கு இல்லையா? இப்ப இச்சு வருமா? வல்லினம் மிகுந்து வருமா?
வரும்.
ஏன்னா இந்த சொல்லின் இறுதியில் என்ன வந்திருக்கு? உயிர் வருது. இக்கு கூட்டல் ஊ, உயிர் வருதா? உயிர் வரின் வல்லினம் மிகும். அப்ப இதை வந்து உங்களுக்கு ரெண்டு வார்த்தை புரியுது இல்லையா? அது போல மாடு புல், மாடு புல் கொடுத்தார். இந்த இடத்துல என்ன வரும்?
மாட்டுக்கு புல் கொடுத்தார்.
புல் கொடுத்தார். அது போல பாட்டு பொருள் எழுது,
பாட்டுக்கு பொருள் எழுது.
எழுது. ஏன்னா எல்லாத்துலயுமே என்னது? வல்லினம் மிகுந்து வரும் உயிர் வரத்தால. அதுக்கடுத்து செடி பாய்ந்த நீர், செடிக்கு பாய்ந்த நீர்.
செடிக்கு பாய்ந்த நீர்.
இதெல்லாம் நீங்க பயிற்சி எடுத்து எழுதிக்கணும். அது போல முல்லை தேர் தந்தான் வாரி, முல்லைக்கு தேர் தந்தான் வாரி.
முல்லைக்கு தேன் தந்தான் வாரி.
சுவர் சாந்து பூசினான், சுவருக்கு சாந்து பூசினான் என்று உங்க பயிற்சி எடுத்து நல்லா பிழை இல்லாம எழுதிட்டு வாங்க.
சுவருக்கு சாந்து பூசினான்.
அதாவது என்னது? சொல்லின் இடத்தை குறிக்கும் பொழுது கூ என்ற இடைச்சொல் இணைந்து வரும். புரியுதா? அது போல சொல்லின் இறுதியில் உயிர்வரின் வல்லினம் மிகுந்து வரும். புரியுதாமா? ஓகே.